அனைவருக்கும் வணக்கம். நம்ம லக்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனலில் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தனியாக பொது பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் கடக லக்னத்துக்கான பொது பலன்கள், வாழ்வியல் முறைகள், அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லக்னம்னா என்ன, ராசினா என்ன, ரெண்டு பலன்களையும் எப்படி நம்ம ஒற்று நம்மளுடைய வாழ்க்கை முறையில் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு வீடியோவில் தெளிவாக நம்ம பேசியிருக்கோம். உங்களுக்கு அந்த சந்தேகம் இருந்தது அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் இங்கே தரேன். முதல்ல அந்த வீடியோவை பார்த்து ஒரு தெளிவு அடைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இங்கே கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லக்னம்னா என்னன்ற சந்தேகம் இருக்காது. உங்கள் லக்னத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு இலவசமாக அந்த தகவல்களை கொடுத்துறோம். இப்போ கடக லக்னக்காரர்களுடைய வாழ்வியல் முறை, அவர்களுடைய குணநலன்கள், அவர்கள் இருக்கக்கூடிய இடம், குடும்ப நபர்கள் எப்படிப்பட்ட குடும்ப நபர்கள் இருப்பாங்க, குடும்பம் எப்படி இருக்கும், அவருடைய கல்வி எந்த மாதிரி கல்வி கற்பார், அவருடைய வேலை தொழில் எந்த மாதிரி அமையும், அவருடைய பண வரவு புழக்கம் எப்படி இருக்கும், அவருக்கு எந்த மாதிரி சொத்து அமையும், அவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம்ன்றது உண்டா எப்படி இருக்கும், ஸோ அவருடைய ஆரோக்கிய நிலை, உடல் ஆரோக்கிய நிலை எந்த மாதிரி இருக்கும், இது எல்லாத்தையும் தாண்டி இதில் இருக்கக்கூடிய ஹேர்டில்ஸ், தடைக்கற்களை எப்படி நம்ம தாண்டி வரணும் அப்படின்ற சின்ன சின்ன பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள், இதையும் நம்ம வீடியோவோட இடையில இடையில சொல்லியிருக்கோம். ஸோ இந்த கம்ப்ளீட் வீடியோவும் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒரு லைஃப் கைடாக அமையும். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஒரு 20-30 மினிட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்ல ஒரு உபயோககரமான பயனுள்ள தகவல்களை உங்கள் வாழ்க்கையில் அது கொடுக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். வட்ட முகமும் வசீகர கண்களும் உடைய கடக லக்னக்காரர்களே, ஒரு சிலருக்கு அகண்ட மார்பு இருக்கும், நல்ல ஒரு தீர்க்கமான பார்வை. ஒரு சிலருக்கு முடி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், தலை வழுக்கை அடைஞ்சிருக்கும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாவது நீங்கள் எடுத்த காரியத்தை கண்டிப்பாக முடிச்சே தீருவீங்க. பாதியில் விடுற பழக்கம் உங்களுக்கு இல்லவே இல்லை. எப்போவுமே தற்பெருமை கொஞ்சம் அதிகமாகவே பேசுவீங்க. அதுவும் ரொம்ப பிரம்மாண்டப்படுத்தி பேசுவீங்க. உங்களுடைய பேச்சில் உங்கள் குடும்பத்தை பற்றிய ஒரு பிரம்மாண்ட பேச்சுன்றது பேசிக்கிட்டே இருப்பீங்க. உங்ககிட்ட பேச ஆரம்பித்தா போதும், நிறைய பேசுவீங்க.
நீங்கள் பொதுவாகவே ஒரு பரோபகாரிங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொது தேடல் அப்படின்றது கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே இந்த ESP அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன் இங்கிலீஷில். தமிழில் வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது. நான் எனக்கு அப்போவே தோணுச்சு, எனக்கு அப்போவே இந்த விஷயம் நடக்கும்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறதுல முதன்மையானவர்கள் கடக லக்னக்காரர்கள். அவர்களுக்கு வந்து இந்த ESP power அப்படின்றது பை பர்த்தே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இருக்கும். சரி, இப்போ கடக லக்னக்காரர்கள் வசிக்கக்கூடிய இடம் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சரி, இந்த கடக லக்னக்காரர்கள் இருக்கிற வீடு ஊருக்கு ஒதுக்குப்புறமா அமைஞ்சிருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. எல்லைகள் இருக்கும், ஒரு வயல்வெளி, ஒரு அதாவது ஊர் முடிஞ்சு கொஞ்சம் தள்ளி ஒரு வயல்வெளி, ஒரு சின்ன ஏரி, இதை சார்ந்த ஒரு இடத்துல அவங்க ஒரு வசிக்கக்கூடிய இடம் அப்படின்றது அமையும். ஆப்வியஸ்லி அப்படி இருக்கிறதுனால இந்த சின்ன சின்ன பூச்சிகள், வண்டு, ஈசல், எறும்பு, கரையான் இதெல்லாம் கண்டிப்பாக இவங்க வீட்டை சுற்றி வீட்டுக்குள்ளே வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். முக்கியமாக பல்லி, பெரிய பெரிய பல்லி இவங்க கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய குலதெய்வம் அப்படின்றது ஒரு வயல்வெளி நீர் சார்ந்த இடத்துல ஆயுதம் ஏந்திய பெண் தெய்வம். இது எய்தர் அப்பா வழியிலையும் இருக்கலாம், இல்லை அம்மா வழியிலையும் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெண் தெய்வம் குலதெய்வமாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். குலதெய்வ அருள் அப்படின்றது பரிபூர்ணமாக இவங்களுக்கு உண்டு. கடக லக்னக்காரர்களோட குடும்ப நிலை, குடும்ப நபர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். இவங்களுக்கு பொதுவாகவே குடும்ப அக்கறை அப்படின்றது ஜாஸ்தியாகவே இருக்கும். மற்றவங்களை காட்டிலும் இவங்களுக்கு வந்து குடும்ப அக்கறை வந்து ஒரு படி அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தை பற்றி நிறையா யோசிப்பாங்க. தாய் மீது அதீத பாசம் உடையவர்கள், தாய் பாசமும் அதீதமாக கிடைக்கக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு தந்தையின் உறவுல அவ்வளோ திருப்தி இருக்காது. Relationship between father and child இது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும், அவ்வளோ வந்து திருப்திகரமாக இருக்காது. அதே மாதிரி சித்தி, தாய்மாமன் இவர்களுடைய உறவும் வந்து அவ்வளோ வந்து சரி இருக்காது. தாத்தா வழியில், அவருடைய தாத்தா வழியில் தத்து போனவங்க இல்லைன்னா காணாமல் போனவங்க கண்டிப்பாக இருக்கணும். திருமணம் ஆகாதவர் ஒருவர் குடும்பத்தில் தாத்தா வழியில் உண்டு. 2 திருமணம் உள்ள குடும்பங்க, கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இவர் குடும்பத்தில் வந்து 2 திருமணம் பண்ணியிருப்பாங்க. அரசு அரசியல் சார்ந்த வேலைகள் உள்ள குடும்பம். கோவில் பணி கண்டிப்பாக யாராவது செஞ்சுருப்பாங்க, கோவிலில் பணி செஞ்சுருப்பாங்க.
பொதுவாகவே தந்தைக்கு கடன் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும், தந்தையால் கடன் அப்படின்றதும் இருக்கும். இவர்களுடைய நட்பு காலம் காலமாக அப்படியே மாறிண்டே வரும். இவருக்கு ஸ்டேபிளாக இவங்க தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வாழ்நாள் முழுதும் அப்படின்றது யாருமே அமைய மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கூல் போகும்போது ஸ்கூலில் ஒரு ஸ்டேஜில் ஒருத்தர் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பார். அவர் அப்புறம் எங்கே போகிறாருனே தெரியாது. அடுத்த ஸ்டேஜில் அடுத்த இன்னொருத்தர் உள்ள வருவார். ஸோ இந்த மாதிரி இவருடைய நட்பு வந்து மாறிண்டே இருக்கும். ஒரு ஸ்டேபிளான ஒரு நட்புன்றது இருக்காது. சரி, கடக லக்னக்காரர்களுடைய கல்வி நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாமா? இவருடைய பள்ளி கல்வி அப்படின்றதுல கண்டிப்பாக தடை தாண்ட வேண்டிய நிலை, ஒரு தடை, தாமதம், ஒரு சின்ன சுணுக்கம் அப்படின்றது கண்டிப்பாக பள்ளி கல்வியில் இருக்கும். அதை தாண்டி தான் இவர் கல்வியை வந்து பூர்த்தி பண்ணுவார். இவர் வந்து மெடிக்கல், ஆட்டோமொபைல், அப்புறம் பெட்ரோலியம், மிஷினரி இதை சார்ந்த படிப்புகள் படிக்கும்போது நல்ல மேன்மை காண்றாங்க. இந்த கடக லக்னக்காரர்களுக்கு வந்து பொதுவாகவே இசை, மியூசிக், இந்த மீடியா, சில்வர் ஸ்கிரீன் சொல்லக்கூடிய வெள்ளித்திரை, சினிமா, இதிலெல்லாம் வந்து ஆர்வம் ஜாஸ்தி. இதில் வந்து முன்னேறணும், இதில் ஒரு சாதனை பண்ணணும், இதில் நம்மளுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களில் கடக லக்னக்காரர்கள் ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஆனால் இதில் அவர்களுக்கு வெற்றி அப்படின்றது கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். ஆனால் அந்த வெற்றி இமாலய வெற்றியாக அமையும். எப்பவுமே இவர் இருக்கிற இடத்துல இவர் பண்ணுற விஷயங்களில் புதிய கலைகள், புதிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறவர் இவராக தான் இருப்பார். புதிய விஷயங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. கடக லக்னக்காரர்களுடைய வேலை, தொழில், பணப்புழக்கம் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். பொதுவாகவே இந்த கடக லக்னக்காரர்களுக்கு வந்து நாற்காலி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை தேடி பதவி வந்துக்கிட்டே இருக்கும். இவர் செய்கிற உத்தியோகத்தில் இவருடைய தகுதிக்கு மீறிய பதவி, வேலை அப்படின்றது கண்டிப்பாக இவரை தேடி வருங்க, இவருக்கு அமையும். குலத்தொழில் பல பேர் பண்ணுவாங்க. சொந்த தொழில் செஞ்சாங்க, கூட்டு தொழில் செஞ்சாங்க அப்படின்னா முதல்ல இழந்து தான் நிற்கணும், அவ்வளோ சரியாக வராது. கண்டிப்பாக வந்து இவர்கள் ஒரு உடல் உழைப்பு இல்லாத தொழில், அதாவது ஒரு டீச்சிங் இல்லை ஒரு கமிஷன் பேசிஸ், ஒரு டெண்டர் பேசிஸ், இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது கண்டிப்பாக இவர்களுக்கு லாபம் உண்டு. பெரும் முதலீடு இல்லை யாருக்காவது பணம் கொடுத்தா கேரண்டார் சைன் பண்ணால் கண்டிப்பாக அதில் நஷ்டம், பிறர் கடனை இவர் கட்டுறதுக்கான நிலை அப்படின்றது உருவாகும். பணமாக இவர்கிட்ட தங்காது. எனவே நீங்கள் வருமானம் வர வர என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு பொருளாக உங்களுடைய சேவிங்ஸை மாற்றிடணும். பணமாக வச்சு சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேர்க்க முடியாது. இது ஒரு டிப்ஸ். சரி, இப்போ கடக லக்னக்காரர்களுடைய சொத்து எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கலாம். சொத்துன்னு எடுத்துக்கிட்டால் அதில் நம்ம வண்டி வாகனத்தையும் சேர்த்துக்கணுங்க. நீங்கள் தான் நிறைய டூ வீலர் இல்லை கார் எது வச்சுருந்தாலும் மாற்றிருப்பீங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்கள் லைஃப்பில் 2லேருந்து 3 டூ வீலராவது கண்டிப்பாக மாற்றிருப்பீங்க. கார் வச்சுருந்தா கார்லேயும் ஒரு 2லேருந்து 3 கார் வந்து மாற்றிருப்பீங்க, நடந்திருக்கும். டைம் டு டைம் வந்து நீங்கள் மாற்றிருப்பீங்க. செகண்ட் ஹேண்ட் காராக கூட இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், பட் நீங்கள் வந்து வண்டியை மாற்றிருப்பீங்க.
சொத்து பத்திரத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது பவுண்டரிஸ், அதில் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயங்களில் நீங்கள் சொத்து வாங்கும்போது கவனமாக இருக்கணும். எல்லையை கரெக்டாக 4 வாட்டி அளந்து ஒரு சர்வேயரை வச்சு மார்க் பண்ணி அதை வந்து உங்களுடைய டாக்குமெண்டேஷனில் சரிபார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்து, உயில் சொத்து இதனால் பெருசாக வந்து உங்களுக்கு பயன் இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதன் பின்னாடி நிறையா உங்கள் டைமை வந்து நீங்கள் செலுத்தக்கூடாது. செலுத்துனீங்கன்னா அது வீண் விரயமாக தான் அமையறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. சரி, இப்போ உங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பிறப்பு அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு சிலருக்கு வந்து காதல் திருமணம் அமையுதுங்க. பெரும்பாலும் கடகலக்னக்காரர்களுக்கு திருமணம் அப்படின்னு வரும்போது ஒரு தடை தாமதம் அப்படின்றது இங்கே வருது. ஸோ நீங்கள் முன்கூட்டியே வந்து அந்த தடை தாமதத்துக்கான காரணம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் பார்த்து அதுக்கான பரிகாரங்களை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. கரெக்டான டைமில் உங்களுக்கான மேரேஜ் நடக்கிறதுக்கு அது உதவும். இவங்க பெரும்பாலும் கடகலக்னக்காரர்களுக்கு வந்து படித்த வேலைக்கு போகக்கூடிய அழகான பெண்கள் மனைவியாக அமையிறாங்க. குழந்தை வந்து பெண் குழந்தை பிறக்கும். ஆனால் கொஞ்சம் தாமதமாக தான் குழந்தை பிறக்கும். திருமணமாகி கொஞ்சம் தாமதம் இருக்கும். சின்ன மருத்துவ செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி குழந்தை பிறந்து உடனே, அப்படி இல்லைன்னா ஒரு 7 வருஷத்துக்குள்ள ஒரு துக்கம், ஒரு சில விஷயங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கணும் அந்த காலகட்டத்தில். ஒரு சிலர் கடகலக்னக்காரர்களுக்கு வந்து திருமணம் ஆகி 7 வருஷத்துக்குள்ள அந்த திருமண உறவுல ஒரு மனக்கசப்பு வரும். அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக முற்றி அதுக்கப்புறம் அது தீர்றதுக்கு இல்லை தீராமல் போகிறதுக்கும் இது உங்களுடைய சுய ஜாதகம் முடிவு பண்ணும், இது என்ன நடக்கும் அப்படின்றது. ஒரு சிலருக்கு இந்த பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இப்போ கடகலக்னக்காரர்களுடைய ஆரோக்கிய நிலை, உங்கள் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை, வாயு பிரச்சனை இது கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், பேசிக்காக டெய்லி பேசிஸில் நீங்கள் ஒரு ஆயுர்வேதாவோ என்னவோ அதுக்கு ஒரு சப்ளிமெண்ட்ஸ், ஜீரணத்துக்கான சப்ளிமெண்ட்ஸு, வாயு தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கான சப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வந்து எடுத்துகிட்டே வரும்போது இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த காது குடையிறதுல வல்லவர்கள் நீங்கள் தான். அப்படி சுகமாக இருக்குன்னு அடிக்கடி எதையாவது ஒன்று எடுத்து காதில் விட்டு எடுத்து அந்த அழுக்கு எடுத்து பண்ணுறதுல நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. தூக்கம் குறைவு, தூக்கம் இல்லையேன்னு சொல்லிட்டு அதுக்கு மாத்திரை சாப்பிட்றதுல முக்கியமான ஆள் இந்த கடகலக்னக்காரர்கள் தான். உங்களுடைய விரல்கள் விரயமாகறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. விரல்கள் விரயமாகறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. சரி, நம்ம இப்போ நிறைய பலன்களை பார்த்தோம். ஒரு சில தீய பலன்களும் பார்த்தோம். ஸோ அந்த தடைகள் எல்லாம் தாண்டி உங்கள் வாழ்க்கையை எப்படி வெற்றியாக மாற்றிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாழ்வியல் பரிகாரங்கள், சிறு சிறு பரிகாரங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செஞ்சுக்கும் போது கண்டிப்பாக இந்த தடைகளும் வெற்றிகளாக மாறும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடக லக்னக்காரர்கள் முக்கியமாக கோழி தூக்கம்னு சொல்லுவாங்க. அப்படியே டயர்டாக இருக்கும்போது ஒரு 10 நிமிஷம் கண்ணு சாயறது, அப்படியே ஒரு 10 நிமிஷம் தூங்குறது கண்டிப்பாக உங்களுக்கு சக்தி கொடுக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஒரு புத்துணர்ச்சியோடு எழுந்து உங்களுடைய வேலைகளை இன்னும் சீக்கிரமாக செஞ்சு முடிப்பீங்க. நீங்கள் முக்கியமாக பௌர்ணமி நாளை வந்து தவற விடவே கூடாது. பௌர்ணமி நாள் அன்னைக்கு ஒரு அலங்கார பெண் தெய்வம் அவங்கள போய் தரிசிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு அர்ச்சனையோ ஏதோ முடிஞ்சால் பண்ணிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. ஜீவ சமாதிக்கு முடிஞ்சால் போங்க. பௌர்ணமி நாளை நீங்கள் கேப்டிவைஸ் பண்ண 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 உங்களுடைய வாழ்க்கை வளமாக மாறுறதை கண் முன்னாடி பார்க்க முடியும். ஆற்று மணல் முடிஞ்சால் உங்கள் வீட்டு வாசலில் கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு கோவில் இல்லை உங்கள் குலதெய்வ கோவிலில் புத்து இருந்தது அப்படின்னா புற்று மண் கொஞ்சம் எடுத்து பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. இது உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை தரத்துக்கான ஒரு அற்புத அருமருந்து. சரி, இப்போ உங்கள் வாழ்க்கையில் லக்கி அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள், வண்ணங்கள், நாட்கள் இது எல்லாத்தையும் பார்க்கலாம். கடக லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள், டேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டே, டியூஸ்டே அண்ட் தேர்ஸ்டே, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய வண்ணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட், எல்லோ, ரெட், வெள்ளை, மஞ்சள், சிகப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர்ஸ், எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 9, 1, 2, 3 and 9. So இதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய டே டு டே லைஃப்பில் நீங்கள் இதை சார்ந்த பொருட்கள், இப்போ கலர் சொன்னால் அது அந்த கலரில் ஒரு சின்ன கர்ச்சீஃப் நீங்கள் கையில் வச்சுக்கும் போது நீங்கள் எடுக்கிற முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அன்றைய நாள் உங்களுக்கு சரியான நாளாக இல்லைன்னா கூட தடைகள், தீங்கு அப்படின்றத உங்ககிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி போகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த விஷயத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி காணலாம். இந்த வீடியோவில் கடகலக்னக்காரர்களுக்கு வாழ்க்கையில் தேவையான மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பார்த்துருக்கோம். இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமான விஷயமா இருக்கும். அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய உபயோகமான ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நம்ம ஃப்யூச்சர்லேயும் வந்து போஸ்ட் பண்ணுவோம். உடனுக்குடன் அந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களை மாதிரி கடகலக்னக்காரர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கடகலக்னத்துக்கு மட்டுமல்ல, 12 லக்னத்துக்கும் நம்ம இதே மாதிரி பொது பலன்கள் நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கோம். அதுக்கோட லிங்க்கும் நான் இங்கே தரேன். உங்களுடைய குடும்ப நபர்களுக்கும் நண்பர்களுக்கும் அந்த பலன்களை பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சு பயனடைங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சூழ்க. நன்றி.